வணக்கம் நண்பர்களே. கணவன் மனைவி சண்டை சச்சரவு வராமல் இருக்க மற்றும் பிரிந்து போனவங்க ஒன்று சேர இதுக்குள்ளான முறையை சொல்கிறேன். இதுக்கு வெள்ளையர்களுடைய வேர், ஆடையொட்டி வேர், தொட்டால் சுருங்கி வேர், ஆவராஞ்செடியோட பட்டை, இது 4 பொருளும் எடுத்துக்கங்க. எடுத்து இப்போ ஒரு ஆணுக்கு பெண் அடங்கணும் அப்படின்னா ஒரு செப்பு தகட்டில் ஆண் பேரை மேலே எழுதுங்க, அதுக்கும் கீழே பெண் பேரை எழுதுங்க. இதே ஒரு பெண்ணுக்கு ஆண் அடங்கணும் அப்படின்னா பெண்ணோட பேர் மேலேயும் ஆணோட பேர் கீழே எழுதுங்க. எழுதிய பிறகு அந்த தகட்டில் இந்த 4 பொருளையும் வச்சு சுருட்டுங்க. வெள்ளருக்குளம் வேறு, தொட்டால் சுருங்கி வேர், ஆடையொட்டி வேர், ஆவராஞ்செடியோட பட்டை, இது 4 பொருளும் உள்ளே வச்சு சுருட்டுங்க. அதற்குள்ளே அவங்களுடைய தலைமுடியோ அல்லது அழுக்கு துணியோ ஏதோ ஒரு பொருள் உள்ளே வச்சு சுருட்டுங்க. சுருட்டி ஒரு தாயத்தில் அடைச்சிக்கங்க. பிறகு மோகினி மந்திரத்தை 1008 ஜெபித்து அதை நீங்கள் கட்டிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு யாராக இருந்தாலும் சரி அடங்கி உங்களுக்கு வசியமாக இருப்பாங்க, சண்டை சச்சரவு வராது. இதுவே பிரிஞ்சு போனவங்களை எப்படி வர வைக்கிறதுனா, இது போல் 2 தகட்டில் எழுதுங்க. 2 தகட்டில் எழுதி மந்திரம் உருவேற்றி அவங்க இறக்கிற வாசப்படி முன்னாடி புதைச்சி வச்சுருங்க. உங்க பிரிஞ்சு போய் யார் வீட்டில் இருக்கிறாங்களோ அவங்க வீட்டு வாசப்படி முன்னாடி புதைச்சி வச்சுருங்க. ஒன்று நீங்கள் கட்டிக்கங்க. இப்படி செய்தால் சரியாக 11 நாளிலேயே அவங்க உங்களை தேடி வந்துடுவாங்க. அது எத்தனை வருஷமாக பிரிஞ்சிருந்தாலும் சரி 11 நாள் தேடி வந்துடுவாங்க. இது போல் செய்யுங்க. கணவன் மனைவி சண்டை சச்சரவு எதுவுமே வராது. மாந்திரீகத்தில் உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் சரி எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் அடுத்தது நல்ல வீடியோ போடுறேன். நன்றிங்க.